அனல் பறந்த இரண்டாவது T20 Bangladesh அணிக்கு பரம அதிர்ச்சி கொடுத்த natarajan 7வது ஓவரில் விட்டு கொடுத்ததற்கு சூப்பர் ஓவரில் பழிக்கு பழி தீர்த்த natarajan வாயடைத்து போன பங்களாதேஷ் அணியினர். அதாவது சமீபத்தில் இலங்கை தொடரில் பங்கேற்ற இந்திய அணி அடுத்ததாக வங்கதேசத்திற்கு எதிராக டெஸ்ட் மற்றும் T20 தொடரில் பங்கேற்க உள்ளது. மேலும் இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்திய அணி விளையாடவில்லை. மிடில் வரிசை பேட்ஸ்மேன்கள் படு மோசமாக சொதப்பியிருந்தனர். முதல் போட்டியில் 231 ரன்கள் இலக்கை கூட எட்ட முடியாமல் ஆட்டத்தை சமன் செய்தனர் இந்திய அணியினர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியும் முதல் போட்டியைப் போலத்தான் இருந்தது. முழுக்க முழுக்க ஸ்பின்னர்கள் தான் ஆதிக்கம் செலுத்தினார்கள். இந்த நிலையில் 240 ரன்கள் இலக்கை எட்ட முடியாமல் இந்திய அணி 32 ரன்கள் வித்தியாசத்தில் இரண்டாவது ஓடிஐ போட்டியிலும் இலங்கைக்கு எதிராக தோல்வியை தழுவியது. அதன் பிறகு மூன்றாவது ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி படு மோசமாக சொதப்பி படுதோல்வியை சந்தித்தது. 249 ரன்கள் இலக்கை துரத்தி களமிறங்கிய இந்திய அணி 110 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை அடைந்தது. அதே சமயம் இலங்கை தொடர் முடிந்த பிறகு இப்போது வங்கதேச அணியுடன் இந்திய அணி விளையாட உள்ளது. 2 டெஸ்ட் மற்றும் 3 T20 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்கிறது. ஆக அதற்கான பயிற்சி ஆட்டத்தை இப்போதே தொடங்கிவிட்டது இந்த இரு அணிகளும். அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணியோ லிட்டன் தாஸ், நஜ்முல் ஹுசைன், சாகிப் அல்ஹசன் உள்ளிட்டோரின் அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்புக்கு 181 ரன்கள் எடுத்திருந்தது பங்களாதேஷ் அணி. மேலும் பங்களாதேஷ் அணி பேட்டிங்கின் போது சரியாக 7வது ஓவரை வீசியது நம்ம natarajan தாங்க. அந்த ஓவரில் மட்டும் தொடர்ச்சியாக 4 பவுண்டரிகளை விளாசியிருந்தார் பங்களாதேஷ் பேட்ஸ்மேனான லிட்டன் தாஸ். இந்த நிலையில்தான் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ஹார்திக் பாண்டியா உள்ளிட்டோரின் அதிரடியால் இந்திய அணியும் சரியாக அதே 181 ரன்கள் எடுக்க இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அதன்படி சூப்பர் ஓவரில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ரிங்கு சிங் மற்றும் சிவம் தூபேவின் அதிரடியால் 17 ரன்களை சேர்த்தது இந்திய அணி. ஆக 18 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய பங்களாதேஷ் அணிக்கோ பயங்கர அதிர்ச்சிகள் காத்திருந்தது. ஏனென்றால் அந்த சூப்பர் ஓவரை வீசியதோ நம்ம natarajan தான். அதுவும் பேட்டிங் செய்து கொண்டிருந்ததோ பங்களாதேஷ் பேட்ஸ்மேனான லிட்டன் தாஸ். ஆகவே பழிக்கு பழி வாங்க இதுதான் சமயம் என நினைத்தாரோ என்னவோங்க, இந்த லிட்டன் தாஸை வைத்து முதல் 2 பந்தில் ரன் ஏதும் கொடுக்காமல் அடுத்த மூன்றாவது பந்தில் இவரின் விக்கெட்டையும் வீழ்த்தி 7வது ஓவருக்கு தான் பட்ட அவமானத்திற்கு பழிக்கு பழி தீர்த்து விட்டார் நம்ம natarajan. அதே சமயம் அந்த சூப்பர் ஓவரில் மொத்தமாக வெறும் 5 ரன்கள் மட்டுமே கொடுத்து இந்திய அணிக்கு அபாரமான வெற்றியையும் பெற்றுக் கொடுத்திருந்தார் நம்ம natarajan.